பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நமக்கு தென்னிந்திய திருச்சபையினுடைய பஞ்சாங்கத்தின்படி நமக்கு தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு Priesthood of all believers, அனைத்து விசுவாசிகளும் ஆசாரியர்களே, அனைத்து விசுவாசிகளும் ஆசாரியர்களே என்பதுதான். கிறிஸ்துவ வரலாறிலே சீர்திருத்தம் பெறப்பட்ட அந்த நாள் நமக்கு நன்றாக தெரியும். மார்ட்டின் லூத்தர் அவர்களால் சீர்திருத்தம் செய்யப்பட்டது என்று. அன்றிலிருந்து நாம் சீர்திருத்த திருச்சபையாக, புராட்டஸ்டன்ட் சபையாக நாம் உருவாகிறோம். அதிலே முக்கியமான ஒரு கருத்து இதுதான், விசுவாசிகள் அனைவருமே ஆசாரியர்களே என்பதுதான். என்றால் அதுவரை 16வது நூற்றாண்டு வரை பேதுருவை அடித்தளமாக கொண்டு, அஸ்திவாரமாக கொண்டு உருவாக்கப்பட்ட சபை. ஆகவே அதன் தலைமுறையாக வருகிற அவர்கள் மட்டுமே அதிகாரம் சபையில் படைத்தவர்கள் என்ற ஒரு கொள்கை இருந்தது. அந்த கொள்கையெல்லாம் மாற்றப்பட்டு திருச்சபையில் வருகிற எல்லாருமே ஆசாரியர்கள் தான் என்று கொள்கை அந்த நிலையை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த ஆசாரிய ஊழியத்தில் வித்தியாசங்கள் உண்டு, அவ்வளவுதான். அதாவது இப்பொழுது நான் இங்கே இருக்கிறேன், ஐயா இருக்கிறார்கள், எங்களுக்கு என்று ஒரு தனி உடை இருக்கிறது, எங்களுக்கு என்று தனி பயிற்சி இருக்கிறது, அபிஷேக பட்டம் இருக்கிறது, இப்படி ஒரு ஆசாரியத்துவம். ஆனால் இதையும் தாண்டி எல்லாருக்குமான ஒரு ஆசாரியத்துவம் இருக்கிறது என்பதை வேதத்திலிருந்து அந்த புரட்சியாளருடைய சிந்தனையிலே வந்தது. அது அப்படியே திருச்சபை வரலாற்றிலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகவே இந்த நாளிலும் கூட அதனை நாம் தியானிக்கிறோம். 1928 மெத்தடிஸ்ட் சபையிலே முதல் முறையாக பிப்ரவரி மாதத்தில் 23ஆம் தேதி முதல் முறையாக சபை என்பது ஒரு ஆசாரிகள் மட்டுமே கட்டுகிறது அல்ல, சபையார் எல்லாரும் சேர்ந்து இணைந்து ஊழியம் செய்து கட்டுகிறது தான் இது திருச்சபை. நம்முடைய நல்லதண்ணி திருச்சபையிலே அப்படிப்பட்ட வரலாறு இருக்கிறது தான் செய்கிறது. வீடுகளிலே நாம் கூட்டம் நடத்தியிருக்கிறோம், ஆராதனை நடத்தியிருக்கிறோம், ஸ்கூலில் நடத்தியிருக்கிறோம். இந்த தேவாலயமாக உயர்ந்திருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த அநேகருடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள் அநேகர் இருந்திருக்கிறார்கள். இப்படி அனைத்து விசுவாசிகளினுடைய கூட்டு முயற்சியும் உழைப்பும் செபமும் தான் இந்த நாளிலே தேவாலயங்கள் உருவாகியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த சபையில் இருக்கிற அனைத்து விசுவாசிகளையும் கனப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சிந்தனை வேரூன்றி வளர்ந்து கொண்டிருந்தது. 1948இலிருந்து அது எல்லா சபைகளும் ஒவ்வொன்றாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தது. இப்படித்தான் இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த நாளை நாம் லேட்டி சண்டே, விசுவாசிகளினுடைய ஞாயிறு, உறுப்பினர்கள், சபை உறுப்பினர்களுடைய ஞாயிறு, லேட்டி சண்டே என்று இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொருக்கும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, பெண்கள் ஞாயிறு, வாலிபர் ஞாயிறு, சிறுவர் ஞாயிறு, சிறுமிகள் ஞாயிறு என்று சொல்லி பல ஞாயிறு இருக்கிறது அல்லவா? முதியோர் ஞாயிறு என்றெல்லாம் இருக்கிறது போல லேட்டி சண்டே விசுவாசிகளுக்கு நம்ம எல்லாருக்குமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லி சபை சரித்திரத்தில் அநேக சம்பவங்களை பார்க்க முடியும். இப்படி ஒவ்வொருடைய உழைப்பு இல்லாமல் இப்போ இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க, உங்கள் ஒவ்வொருடைய பங்களிப்பில் தான் இந்த சபை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் நீங்கள் எல்லாருமே ஆசாரியர்கள், நீங்கள் எல்லாரும் பணிவிடைக்காரர்கள், நீங்கள் எல்லாரும் ஊழியர்கள். இந்த மனநிலையோடு கூட நாம் இந்த தியானத்தை ஏறெடுக்கலாம். அதுக்கு முன்பு ஒரு சம்பவத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இரண்டாவது உலகப் போருக்கு பின்பதாக ஸ்காட்லாண்டில் ருமேட்டியா என்கிற ஒரு கிராமம், அது மிக பின்னடைந்த நிலையில் அந்த திருச்சபை தள்ளப்பட்டது. பயத்தின் மிகுதியினால் அல்லது வேலை பழுது நிமித்தமாக விசுவாச பின்மாற்றத்தின் மூலமாக அந்த திருச்சபைக்கு யாருமே வரவில்லை. மிகுந்த பாரத்தோடு இரண்டு பேர் அங்கே ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்கள். அந்த இரண்டு பேரும் வயதான தாயார், ஒரு அம்மா பேர் பெக்கி. அந்த அம்மா மிகுந்த பாரத்தோடு அவர்களும் ஜெபித்தார்கள். கூட இன்னொரு அம்மாவும் அவரோடு கூட ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். இது சரித்திரத்தில் எழுதப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். அந்த அம்மாவுக்கு இரண்டு பேரும் ஜெபித்துக் கொண்டு இருந்தார்கள். இவர்களே ஜெபிக்கிறார்களே, அப்படியே நாமும் சபைக்கு வந்து ஜெபிப்போமே என்று ஒவ்வொருவராய் உந்தப்பட்டவர்களாய் கடந்து வந்தார். காரணம் என்ன தெரியுமா? அந்த பெக்கி அம்மையாருக்கு கண் பார்வை கிடையாது. அவர்கள் கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிற அம்மாவுக்கு கால்கள் கிடையாது, நடக்க இயலாதவர்கள். இயலாதவர்கள் சபைக்காக இப்படி பாரப்படுகிறார்கள் என்று ஜெபித்த பொழுது அநேகர் அவர்களோடு கூட ஜெபத்தில் இணைந்தார்கள். சபை நிறைந்து வழிந்தது, சபை பெரிதாக்கப்பட்டது, மிக பிரம்மாண்டமான சபையாக ஸ்காட்லாண்டில் அது உருவானது. அது அந்த சபையில விசுவாசிகளுடைய பங்கு. ஆக இந்த விசுவாசிகளுடைய பங்கு இதனால நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தியானத்தை நாம் ஏற்கிறோம். அப்படியே இந்த ஆசாரியத்துவத்தை குறித்து, அந்த ஆசாரிய ஊழியத்திற்கு நான் எப்படி தகுதியானவன், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்வதற்காக தான் இந்த நாளிலே தியானம். ஆக சுருக்கமாக, அதே நேரத்தில் வேதத்தின் அடிப்படையில் ஆழமாக இந்த காரியத்தை புரிந்து கொண்டு நமக்கும் இந்த உன்னதமான ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்ற உணர்வோடு கூட இதை ஏற்றுக்கொண்டு உலகத்துக்கு கடந்து செல்ல வேண்டும். எப்படி இவர்கள் எல்லாரும் ஆசாரியர்கள் என்று நாம் சொல்லுகிறோம் என்றால், 10 கற்பனைகளை கொடுப்பதற்கு முன்பதாக யாத்திராகமம் 20வது அதிகாரம், அது 10 கற்பனை கொடுக்கப்பட்ட நேரம். அதற்கு முன்பதாக 19வது அதிகாரத்திலே இந்த ஆசாரியத்த ஊழியம் என்பது அனைவருக்குமான ஊழியம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 6வது வசனத்தில் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். 6வது வசனம்.
நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த
நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமாய் இருக்கிறீர்கள். You are kingdom of priesthood. இந்த ஆசாரியத்துவத்துடைய ராஜ்யம் நீங்கள் எல்லாரும், இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் நீங்கள் எல்லாரும். ஆனால் புரிந்து கொள்ளுதல் என்ன? லேவி கோத்திரத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் ஆசாரியர்கள் என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த 10 கற்பனைகளை கொடுப்பதற்கு முன்பதாக கர்த்தருடைய அருளப்பாடின் நூல் எனப்படுவது, நீங்கள் எல்லாரும் ஆசாரித்துவத்திற்குரிய ராஜாங்கத்திற்குரியவர்கள். ஆக இந்த priesthood of all believers என்பது பழைய காலத்தில் 10 கற்பனை கொடுக்கப்படுவதற்கு முன்பதாகவே அந்த சிந்தனை இருக்கிறார். அதன் பின்பதாக 10 கற்பனை கொடுக்கிற சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். மலைமேல் மோசே ஏறி போகிறார். சீனாய் மலையிலே அவர் ஏறி போகிறார். அவருக்கு வருவதற்கு கால தாமதம் ஏற்படுகிறது. இந்த ஆசாரியத்துவத்தை தவறாக பயன்படுத்துகிற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அங்கே ஆரோனிடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், அவருக்கு என்னவாயிற்றோ, நாம் கடவுளை தொழுவதற்கு நாம் நம்முடைய கடவுளை தொழுவோம் என்று சொல்லும் பொழுது ஆரோன் அவரிடத்தில் இருக்கிற அத்தனை தங்கத்தினால் உருவான அத்தனை அணிகலன்களை வாங்கி அதற்கு ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி ஒரு சிலை வழிபாடியை உண்டாக்கி அங்கே அனைவரும் அங்கே வெறித்தனமாக நடனமாடி அந்த பொன் கன்றுக்குட்டியை அவர்கள் தொழுது கொள்ளுகிற காட்சியை இங்கே பார்க்கிறோம். அப்பொழுது மோசே வருகிறார். அவர் கோபம் கொண்டு அங்கே சபிக்கிறார். அங்கே ஏராளமானோர் அங்கே அந்த தண்டனைக்குட்படுகிறார்கள். ஆயிரக்கணக்கோர்கள் கணக்கான பேர் அங்கே மரிக்கிறார்கள். இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். அங்கே ஆயிரக்கணக்கானோர் மரித்து விடுகிறார்கள்.
அதற்கு பின்பதாக இவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். பரிசுத்தப்படுத்தி யாத்திராகமம் 32வது அதிகாரத்தில் வரும்பொழுது அங்கே இந்த லேவி கோத்திரத்தில் உள்ளவர்களை அங்கே ஆசாரியர்களாக இந்த கூடார வாசலுடைய பணிவுகளை செய்கிறவர்கள், அந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பணிவிடை செய்கிறவர்கள், ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் என்று இந்த தனியாக ஆசாரியத்துவத்தின் ஒரு இனம், ஒரு குலம் அவர்களுக்கு வேறு பிரிக்கப்படுகிறார். இந்த வகையிலே இந்த குலத்திலே ஏலி என்கிற ஒரு ஆசாரியன் உருவாகிறார். 1 சாமுவேலிலே 2ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அங்கே சிறு பிள்ளையாக இருக்கிற இந்த சாமுவேலும் அங்கே இருக்கிறார். அந்த ஏலி பிரதான ஆசாரியத்தை மட்டுமல்ல, சிறு குழந்தையான சாமுவேலிடத்தில் பேசுகிறார். அந்த தேவன்தான் பேசுகிறார் என்ற அடையாளத்தை கூட கண்டுகொள்ள முடியாத சிறுவனாக இருக்கிற ஆசாரிய ஊழியத்திற்கு பிரித்தெடுக்கப்படுகிற சாமுவேலிடத்திலும் பேசுகிறார். ஆனால் இந்த ஆசாரிய ஊழியம் செய்திருக்கிற ஏலி, அவருடைய பிள்ளைகள் 3 பேர் இவர்களுக்கு தடை செய்யப்பட்ட கொழுப்பு ஆகாரத்தை புசிக்கிறார்கள். நான் அதிகமான சம்பவங்களை சொல்லவில்லை, நான் ஒவ்வொரு நாள் சொல்லி போகிறேன். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் வந்து வாசித்தால் புரியும். கொழுப்பு ஆகாரங்கள் அவருக்கு தவிர்க்கப்பட்டிருந்தது, அதை புசித்து தீட்டுப்படுகிறார்கள். தன் பிள்ளைகளை கண்டித்தாலும் அந்த பந்தியிலே தானும் பங்கெடுத்து இந்த ஏலியும் அவர்களோடு கூட தீட்டுப்பட்டு இவர்களும் தேவனுடைய தண்டனையை பற்றி இவர்கள் எல்லாருமே இந்த ஆசாரிய ஊழியத்திலிருந்து விலக்கப்படுகிறார்கள். ஆக இதற்கென்று உருவாக்கப்பட்ட இந்த கோத்திரத்தில், லேவி கோத்திரத்திலிருந்து இவர்கள் தீட்டப்பட்டுக் கொண்டிருப்பதனாலே மறுபடியுமாக இந்த ஆசாரியத்துவம் எல்லாருக்குமாக இது வழங்கப்படுகிறது. அது எந்த கோத்திரம் என்று அல்ல, எந்த குடும்பம் என்றும் அல்ல. எரேமியா 35வது அதிகாரத்தில் வாசிங்களேன், 1-2 வசனங்கள் மட்டும்.
யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கீம் என்னும் யூதா ராஜாவின் நாட்களில் எரேமியாவுக்கு கர்த்தரால் உண்டான வார்த்தை, நீ ரேகாபியருடைய வீட்டுக்குப் போய் அவர்களோடே பேசி அவர்களை கர்த்தருடைய ஆலயத்தின் அறைகளில் ஒன்றிலே அழைத்து வந்து அவர்களுக்கு திராட்சரசம் குடிக்கக் கொடு என்றார்.
அங்கே பாருங்கள், லேவி கோத்திரம், லேவி குடும்பம் இருந்த இங்கே லேவியினுடைய குடும்பத்திலிருந்து அவருடைய பிள்ளைகளை அழைத்து, அவர்கள் ஏற்கனவே ஒரு விரதத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் முன்னோர்கள் சொன்னதுபடி, அவர்கள் யோனத்தானுடைய வார்த்தையின்படி அவர்கள் அந்த ஒரு விரதம் இருக்கிறார்கள். திராட்சரசம் அவருடைய பிள்ளைகளோ புத்திரிகளோ புத்திரர்களோ திராட்சரசமோ மதுவோ அருந்த மாட்டார்கள். அவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ரேவியனுடைய அந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு தேவன் மூலமாக எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அந்த ஆசாரியத்துவத்தை அவர்களுக்குள்ளாக கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஆசாரியத்துவம் என்பது எல்லாருக்குமாய் இருந்தது. லேவி கோத்திரத்துக்கு வந்தது. தவறுகள் செய்தபோது மறுபடியும் எல்லாருக்கும் ஆனது. இப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசனம் நாம் வேத பாடமாக வாசிக்கப்பட்ட பகுதியில் 61வது ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 6வது அதிகாரத்தை வாசிங்களேன்.
நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள்.
நீங்களோ கர்த்தருடைய ஆசாரியர்கள் என்று சொல்லப்படுவீர்கள். இப்பொழுது இருந்து நீங்கள் you will be called as the priest of God. கர்த்தருடைய ஆசாரியர்கள். இப்பொழுது இருந்து நீங்கள் ஆண்டவருடைய ஆசாரியர்கள். இதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். இப்படி பழைய ஏற்பாட்டிலே பிரதானமான பொறுப்புகள், பதவிகள் என்று சொல்வது ஒன்று தீர்க்கதரிசிகள், இரண்டாவது ராஜாக்கள், இன்னொன்று ஆசாரியர்கள். இந்த மூன்றுமே இருக்கிறார். தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், ஆசாரியர்கள். அப்படியே பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டுக்கு நாம் கடந்து வரும்பொழுது இங்கே தீர்க்க தரிசன ஊழியம் என்று தனியாக கிடையாது. 1 கொரிந்தியர் 14 வரங்களிலே ஒன்று அப்படி என்று அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசாரிய ஊழியம் என்று தனி ஊழியம் கிடையாது. இதை எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11வது அதிகாரத்திலே சிலரை சுவிசேஷகராகவும் போதகராகவும் தீர்க்கதரிசிகளாகவும் இப்படி அங்கே வேறொரு பட்டியலை பார்க்கிறோம். இந்த ஊழியத்துடைய அந்த பரிணாமங்கள் வேறு விதமாக இருக்கிறார். எபேசியர் 4:11 அது வித்தியாசமாக இருக்கிறது. அப்படி ஆசாரியத்துவம் என்று ஒன்று சுருங்கி விடவில்லை. ராஜாக்கள் என்ற அந்த கோட்பாடு கிடையாது. இப்பொழுது என்னவாகிவிட்டது என்று சொன்னால், இரண்டாவது நிருப பாடமாக வாசிக்கப்பட்ட 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே நமக்கு அறிமுகமான பகுதி, அது வாசிங்களேன்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று நம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜனமாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவ்வளவுதான். நீங்கள் எல்லாரும் ராஜரீக ஆசாரிய கூட்டம்.
நீங்கள் எல்லாரும் ராயல் priesthood. அதான் ராயல் priesthood, ராஜரீக ஆசாரிய கூட்டம். அப்போ இப்போ நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிறோம், இங்கே பீடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற வந்து உட்கார்ந்திருக்கிற நாங்கள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசாரியத்துவம் வேறு. ஆனால் இந்த ஆசாரியத்துவம் என்பது இங்கே உட்கார்ந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஒரு ஆசாரியனாய், ஒரு priest, ஒரு குருவானவராய் மாற வேண்டுமானால் அதற்கான தகுதிகள் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் பயிற்றுவிக்கப்படுகிறோம். 1 தீமோத்தேயுடைய அதிகாரங்களிலே முழுவதுமாக எல்லாம் 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயு முழுவதுமாக படிக்கும் பொழுது ஒரு ஊழியர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை முழு அதிகாரத்திலுமே நாம் பார்க்க முடியும். பவுல் தீமோத்தேயுக்கு ஆலோசனை சொல்வார். அந்த ஆலோசனைகள் எல்லாம் ஏதோ ஒரு ஊழியக்காரனுக்கோ ஒரு தீமோத்தேயுக்கு மட்டுமல்ல, ஆசாரியரே இருக்கிற நம்ம எல்லாத்துக்கும் அது பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய அழைக்கும் பொழுது அவருடைய பணிவிடைக்காரர்களாக ஆசாரியர்களாக மட்டுமல்ல, ஏசாயா 61:6 பார்த்தோம் அல்லவா, அவர் தேவனுடைய பணியாளர்களாக, we are all servants of God. எல்லாருமே தேவனுடைய பணிவிடைக்காரர்கள் தான், யாரும் குறிப்பிட்டவர்கள் அல்ல. அப்புறம் எல்லாருமே தேவனுடைய பணிவிடைக்காரர்கள். அந்த அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான வெளிச்சத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிற நம்ம அத்தனை பேருமே ராஜரீக ஆசாரிய கூட்டத்தை சார்ந்த பரிசுத்த ஜாதிகள். ஆக நம்ம எல்லாருமே தேவனுடைய ஊழியக்காரர்கள். We are all special people to God. விசேஷித்தவர்கள். அதுதான் வேதம் சொல்கிறது, நம்ம எல்லாரும் விசேஷித்தவர்கள். அப்படியானால் இந்த ஆசாரியத்துவத்தை நம்பி ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்திருக்காரானால் அதற்கேற்றபடி நாம் நடக்க வேண்டாமா? அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டாமா? அதற்கு ஒரே வழி, நம்முடைய பிரதான ஆசாரியர் என்று நாம் யாரை சொல்கிறோம்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மை போல சோதிக்கப்பட்டு பாவமில்லாத பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். High priest. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியர். அவரிடத்திலிருந்து ஆசாரியத்துவம் என்றால் என்ன, what is priesthood என்பதை அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும்.
அதன்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த சுவிசேஷ வேதபாடம் வாசிக்க கேட்டோம் அல்லவா, யோவானுடைய 17ஆம் அதிகாரத்தில் அங்கே அந்த இயேசு கிறிஸ்துவுடைய அது ஒரு நீண்ட ஜெபம். அந்த பகுதி, அந்த ஜெபத்தில் தான் அந்த ஜெபத்திற்கே பிரீஸ்ட்லி பிரேயர் என்று வேத பண்டிதர்கள் அதற்கு பேர் வைத்திருக்கிறார்கள். எப்படி மலை பிரசங்கம் என்று சொல்கிறோம், இதுபோல சில காரியங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிற மாதிரி, மறுரூப மலை, இப்படியெல்லாம் சில பேர் கொடுத்துருக்கிற மாதிரி இதுக்கு ஆசாரிய ஜெபம் என்று அதற்கு பிரீஸ்ட்லி பிரேயர் என்று இந்த 17ஆம் அதிகாரத்தில் வருகிற ஜெபத்திற்கு பேர் கொடுத்திருக்கிறார்கள். அங்கே இயேசு கிறிஸ்து அங்கே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது அது என்ன அவர் சொல்லுகிறார் என்றால், முதலாக அவர் பிதாவை முன்னிறுத்தி, பிதாவே, நான் உம்முடைய திட்டத்தை இந்த பூ உலகத்திலே நிறைவேற்ற வந்தேன். அவ்வளவு. அதுதான் நம் முதல் முறையாக நம் அவருடைய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இயேசு கிறிஸ்துவும் தன்னை தேடி வந்த தன்னுடைய சகோதரருடைய தாயும் தேடி வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது கூட்டத்தில் இருந்து அவருக்கு செய்தி கிடைக்கிறது, தன்னுடைய தாயும் சகோதரரும் தேடி வந்திருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர் தான் எனக்கு தாயும் என்னுடைய சகோதரருமாயிருக்கிறார். அவ்வளோ அவர் திட்டமும் தெளிவுமாக பிதாவுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில், சித்தத்தை நிறைவேற்றுவதில் எவ்வளவு தெளிவாக இருக்கிறார் பாருங்கள். கடைசி நேரத்தில் ஜெபிக்கிறார், பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என்னுடைய விருப்பப்படி அல்ல, உம்முடைய சித்தப்படி, உம்முடைய சித்தப்படி. கடைசி நிமிஷம் வரையிலும் அவருடைய சித்தத்தின்படி தன்னை விட்டு கொடுத்து பிதாவின் திட்டப்படியே வாழ்ந்தார். ஆக நாமும் நம்முடைய வாழ்க்கை அநேக திட்டங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் பிதாவின் சித்தத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்து நாம் எல்லாரும் தேவனுடைய பணிவிடைக்காரர்கள், ஊழியக்காரர்கள், ராஜரீக ஆசாரிய கூட்டம், ஆசாரியர்கள் என்று மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய திட்டத்தை தேவ சித்தத்தின்படி நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவதாக அந்த பிரதான ஆசாரியர் இருக்கிற கிறிஸ்துவை போலவே வாழ வேண்டும். 19, 20, 21வது வசனங்கள், அதே 17வது அதிகாரத்தில் அவர் சொல்ல, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. அப்படியானால் ஆசாரியர்களாக இருக்கிற நாம் எல்லாருக்கும் ஒரு தனியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, ஒரு தனியான வாழ்க்கை, அது ஒரு தனி முறைமை, வாழ்க்கை முறை, அந்த லைஃப் ஸ்டைல், அந்த வாழ்க்கை முறையே வேறு விதத்திலே வாழ வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு வாழ்க்கை முறை நமக்கு அமைத்துக் கொள்ள வேண்டும். நான் உலகத்தான் அல்லாதது போல் நீங்களும் உலகத்தான் அல்ல. இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை எல்லாம் அப்படி, நான் உலகத்தில் ஒளியாக இருக்கிறேன், நீங்களும் ஒளியாக இருங்கள். நான் உலகத்துக்கு அன்பாக இருக்கிறேன், நீங்களும் ஒரு அன்பாக இருங்கள். நான் என்ன செய்கிறேனோ அதுபடி நீங்களும் செய்யுங்கள். அதைத்தானே அவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிற பிரதான பாடம். ஆக நம்முடைய பிரதான ஆசாரியன் இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அப்படி நாமும் நடக்க வேண்டும். அதைத்தான் எப்படி நாம என்ன சொல்றோம், அந்த வார்த்தைக்கு சாட்சியா இருக்கணும்னு சொல்றோம். அதுதான் சுருக்கமாக, அதுதான் சுருக்கமே அதுதான். ஆக தெய்வ திட்டத்தின்படி வாழ வேண்டும். நம்முடைய பிரதான ஆசாரியராம் இயேசு கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். அதுதான் இந்த ஆசாரியத்துவம் என்பது. அது இது இன்னைக்கு ஒரு பாடம் மாதிரி இருக்கலாம். ஆசாரியன் என்பது யார், ஆசாரியத்துவம் என்பது என்ன, ஆசாரியத்துவம் யாருக்கு கொடுக்கப்பட்டது, அது பின்பதாக எதற்காக எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது, அந்த ஆசாரியத்துவத்துக்கும் எனக்கும் என்ன தொடர்பு. இப்பொழுது கடைசியாக எல்லாருக்குமான ஒரு பதில் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்காக ஆசாரியர்களே. We are all priests for Christ. கிறிஸ்துவுக்காக நம்ம எல்லாரும் ஆசாரியர்கள். நம்ம ஆசாரியர் நமக்காக என்ன செய்தார்? கடைசியில ஜீவனையும் கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். அந்த தியாகம் அவருக்குள்ளாக இருந்தது. அப்படியானால் இந்த தியாகத்தோடு கூட இந்த பிரதான ஆசாரியராம் இயேசு கிறிஸ்துவுக்காக நாமும் வாழ வேண்டும். நல்ல திருவிருந்து எடுக்கும்போது, ஆண்டவரே உம்முடைய தியாகத்தின் அடையாளம் தானே இந்த திருவிருந்து, உம்முடைய மாம்ச ரத்தத்தின் அடையாளம் தானே இந்த திருவிருந்து, நான் எங்களுக்கும் அதே ஆசாரியத்த ஊழியத்தை தந்திருக்கிறேன், அதற்கு இந்த நாளிலும் எங்களை பயன்படுத்தும் என்று நாம் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். இந்த திருவார்த்தைகளால் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.